இந்த சோஜத் பெட்டை ஆடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹீட்டில் இருக்குது, அதாவது பருவத்துக்கு வந்துடுச்சு. நம்மளோட தலச்சேரி அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போயர் மிக்ஸு கடை, நம்ம மாப்பிள்ளை கடை ஃபீல்டுக்கு ரெடி ஆகிட்டான். ஸோ கரெக்டான இப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரீடு நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறோம். அதாவது சோஜத்து பெட்டை ஆடு கிராஸ் பண்ணால் நம்மளோட கெடா போயர் தலச்சேரி கொஞ்சம் ப்ரீடு நல்லா இருக்கும். ஸோ இதை ஃபஸ்ட் ஜென்ரேஷன் நம்ம இதை கிராஸ் பண்ணி பார்க்குறோம் குட்டி எப்படி வருதுன்னு தெரில. ஓகே, நம்மளோட வேலை எல்லாமே காலையில் ஆரம்பித்தாச்சுங்க. எல்லாத்தையும் ஃபஸ்ட் டைம் முதல்ல எல்லாமே கூட்டிட்டோம். இதில் உள்ள இந்த சோஜத்து இன்னும் பருவத்துக்கு நம்ம விடலை. ஆனால் உள்ளே விட்டால் கெடா தாண்டிடுவான். ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும். ஸோ அதை தாண்டி முடிச்சோன்னு தான் அதை அவனை உள்ளே விடணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் கொடுத்தலான் இருக்கோம். 4 months complete ஆக போகுது. இதில் தான் வந்து நமக்கு ஒரு 3 குட்டி இறந்து போச்சு இந்த 5வது பேட்சில். 6வது பேட்ச் பாய்ஸ் காலையில் நம்ம ஃபீடு போட்டாச்சு. எவ்வளோ டீசெண்டாக சூப்பராக சாப்பிட்ருக்கானுங்க. அதாவது ஆட்டு பண்ணையை ஆரம்பிக்கிறதுனா முக்கியமான 3 விஷயம். அது வெள்ளாடாக இருந்தாலும் செம்மறி ஆடாக இருந்தாலும் ஆடு தேர்வு, அப்புறம் தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை. ஆட்டு பண்ண ஆரம்பிக்க போகிறோன்ட்டு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா முதல்ல தீவனத்தை நம்ம ரெடி பண்ணிக்கணும். தீவனத்தை ரெடி பண்ணிட்டு தான் மற்ற வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். என்றைக்குமே வந்து ஒரு தீவனத்தை மட்டும் வைக்கக்கூடாது, ஒரு 4-5 தீவனம் கலந்து வச்சுக்கணும். முக்கியமாக அந்த பட்டுத்தலை, வேலி மசால், அகத்தி, சூப்பு நேப்பியரு. இப்போ பார்த்திங்கன்னா கெடா இன்னொரு 3 நாள் நம்ம கண்டினியூஸாக நம்ம பார்த்திங்கன்னா கெடா தாண்டிடுவான். அது பருவத்துக்கு நின்றும். கண்டிப்பாக ரிசல்ட்டு நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா சோஜத்து வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. என்ன தலச்சேரி இந்த கெடா வச்சு கிராஸ் பண்ணும்போது குட்டியோட காது, பிறக்கிற குட்டி காது வந்து இது மாதிரி இருக்காதுங்க, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும், ரொம்ப காது தூங்காது. அதனால தான் நம்ம இப்படி ட்ரை பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்துங்க, ஓரல் சஸ்பென்ஷன். 5 கிலோவுக்கு 1 mlங்க கொடுக்கணும். இது ரிசல்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம பண்ணையில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இதை வந்து ட்ரை பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜெக்ஷன் போடுவோம், இல்லை ஓரலாக வந்து வாயில் ஊற்றி விடுவோம். ஸோ இந்த வாட்டி இந்த பூச்சி மருந்து ட்ரை பண்ணலான்னு இதை நம்ம வாங்கியிருக்காங்க. ரிசல்ட்டு நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க மெடிக்கலில் டாக்டர் கேட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆட்டுக்கு முடி வெட்டுற மிஷினுங்க ரொம்ப நாள் வாங்கணும் வாங்கணும்னு நம்ம ஆசைப்பட்டது ஒரு வழியாக வாங்கியாச்சு. இதனால் வந்து நம்ம வெள்ளாடுகளுக்கு, மெயினாக செம்மறி ஆடுகளுக்கு, பொட்டு குட்டிகளுக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா குட்டிகள் வந்து நம்ம அதாவது பக்ரீத் நோக்கி வளர்க்குறோம் அப்படின்றப்ப அதை நம்ம வந்து முடி வெட்டி நல்லா வச்சுருந்தோம்னா குட்டி நல்லாயிருக்கும். உனி பெண்ணெலாம் அதிலே நம்ம முடி வெட்டிவிட்டோம்னா முடி கொட்டிடுங்க, முடி ஷைனிங்காக இருக்குங்க, குட்டி க்ரோத்தும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மிஷின் வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக நான் இது ஒரு தனி வீடியோவாக நான் உங்களுக்கு ஒரு குட்டியை எப்படி வெட்டுறோம் அப்படின்றத நான் தனி வீடியோவாக கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். நம்மகிட்ட குட்டி இருந்தப்போ மிஷின் வாங்க முடியல, குட்டி விற்றதுக்கப்புறம் தான் மிஷின் வாங்கியிருக்கோம். அதான் நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்துக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கணும். இப்போ ஒரு முடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அது இப்போ வந்து அந்த குட்டி அந்தளவுக்கு சீக்கிரம் சில குட்டிங்கள் தேராது. அதுக்கு மெயினாக வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டி நம்ம போன வாட்டி 2 வளர்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கு முடி வெட்டி விட்டுருந்தா இன்னும் நல்லா சூப்பராக இருந்திருக்கும். ஆட்டு பண்ணைக்கு முக்கியமான பசுந்தீவனம் பட்டுத்தலை, மல்பெரி. இதை வந்து நம்ம பசுந்தீவனமும் கொடுக்கலான்ற காய்ந்த தீவனமும் கொடுக்கலாம். அதாவது இதே தலையை வந்து நம்ம காய வச்சோம்னா ட்ரை ஃபீடு. இது நம்மகிட்ட குச்சி விற்பனைக்கு இருக்குங்க, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு க்ரோத் உள்ள நல்ல ஒரு அதாவது குச்சி எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான குச்சிங்க. ஏன்னா எல்லாமே வந்து நல்லா முத்துனது. இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நம்ம இதில் தான் நம்ம ஆட்டுகளுக்கு கட் பண்ணி போட்டுட்ருக்கோம். மல்பெரி, பட்டுத்தலை நல்லா குட்டிங்களுக்கு, வளர்ப்பு குட்டிங்களுக்கு நல்லா வெயிட் அதிகரிக்கும் இதை போடுறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட செம்மறி ஆடுகளுக்கு இதில் வந்து பட்டுத்தலையும் போட்டிருக்கோம், வேலி மசாலும் போட்டிருக்கோம். நம்ம ஆரம்பத்துலேருந்தே இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கொடுத்து ட்ரெயின் பண்ணிக்கணும். ஆனால் நல்லா சாப்பிட்டுக்கிறானுங்க, எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்கிறானுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா ஒதுக்குனானுங்க குட்டி புதுசில் வரும்போது. இப்போ எதை கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்டுக்கிறானுங்க. நம்ம அந்தளவுக்கு ட்ரெயின் பண்ணிட்டோம். எல்லா தீவனமும் நம்மளுக்கு பழக்கம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொடுக்குற அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம், இந்த மாதிரி பட்டுத்தலை, வேலி மசாலா, இதை கூட அகத்தி கூட நல்லா சாப்பிடுதுங்க. இந்த மாதிரி தீவனங்கள் கொடுக்கும்போது நமக்கு ஒரு வேளை பசுந்தீவனம் கொடுக்கும்போது நம்ம இடத்துல உற்பத்தி செய்யறதை கொடுக்கும்போது நம்மளுக்கு தீவன செலவும் மிச்சமாகும், குட்டிகளும் நல்லாயிருக்கும். அந்த பட்டுத்தலை வேலி மசாலா போட்டது பார்த்திங்கன்னா நல்லா நறுசாக தின்றுச்சு. வெறும் குச்சி கோல் தான் கிடக்கு. எல்லாம் செம்மறி ஆடு தான் சாப்பிட்டுது, நல்லா சுத்தமாக சாப்பிட்டுருச்சுங்க. வெள்ளாடு இதோட நல்லா சுத்தமாக சாப்பிடும், கரண்டுரும். செம்மறி ஆடும் ஓரளவுக்கு நல்லாவே நல்லா சூப்பராக சாப்பிட்டுருச்சு. ஆட்டுக்கு தீவன தொட்டிங்க நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். MSS parcel service மூலம் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பி வைக்கிறோம். PVC பைப்பில் தொட்டி, SS ஷீட்டில் தொட்டி, 4, 6, 8, 10, அகலம் 1.5 அடிங்க. பைப்பு மட்டும் தேவைப்பட்டாலும் நம்ம கொடுப்போம். இதில் வந்து இதே SS தொட்டியில் அடி தண்ணி போகிற மாதிரி பைப் வச்சு வெல்டிங் கொடுப்போம். பெரிய கொம்புகளுக்கு தனி மாடலு, உங்களுக்கு என்ன சைஸ் அகலத்தில் வேணுமோ அது மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நான் நேற்று நம்ம அனுப்புனது கிருஷ்ணகிரிக்கும் அதே மாதிரி பட்டுக்கோட்டைக்கும் நம்ம கஸ்டமர் ஆர்டர் பண்ணது பார்சல் கொண்டு வந்து கொடுத்தாச்சுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. நம்ம அஞ்சாவது பேட்சுக்கு பார்த்திங்கன்னா மதியம் தீவனம் வந்து சூப்பர் நேப்பியர் அரைச்சி போட்டிருக்கோங்க.
பசுந்தீவனம்னாலே நல்லா விரும்பி சாப்பிடும் செம்மறி ஆடு. ஆனால் வந்து அளவாக தான் போடணும். ஏன்னா பசுந்தீவனத்தில் வந்து நீர் சத்து அதிகம். செம்மறி ஆடு பொறுத்த வரைக்கும் ஃபேட்னிங், அதாவது ட்ரை ஃபீடு, அடர் தீவனம், கான்சன்ட்ரேட் ஃபீடு, இது ரெண்டும் ட்ரை ஃபீடும் கான்சன்ட்ரேட் ஃபீடும் போட்டால் தான் வந்து கொஞ்சம் வெயிட் அதிகரிக்கும். இவனுங்க பாருங்கள், நம்ம ஆறாவது பேட்ச்சு இப்போ தான் வந்து இதை போட்டு பட்டுத்தலையும் வேலி மசாலா போட்டு வந்தேன். ஃபுல்லாக நல்லா தின்னுபிட்டு திரும்ப இங்கே வந்து பார்த்துட்ருக்கேன், நம்மளுக்கும் கொடுப்பாங்களா இல்லையான்ட்டு. எதை கொடுத்தாலும் இந்த மயிலம்பாடி பாய்ஸ் வேக வேகமாக தின்றானுங்க, சீக்கிரமாக தின்றானுங்க. போட போட தின்னுக்கிட்டே இருக்கானுங்க. பாருங்கள், இந்த ஆணை வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கானுங்க, போடுவானா மாட்டானான்னு பார்த்துட்டே இருக்கானுங்க. நம்ம எல்லாத்துக்கும் தீவனம் தொட்டி எஸ்எஸ்டியில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். என்னடா நான் மட்டும் பேரில் வச்சுக்கோங்க நினைப்பீங்க கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க. ஏன்னா வந்து இதில் சாப்பிட்ற குட்டிகள் எல்லாமே பெரிய குட்டிங்க. அதே மாதிரி கடலைக்கொடி அரைச்சி போட்டால் நம்ம எஸ்எஸ் தொட்டியில் அந்த தொட்டியில் போட்டுக்கலாம். தீவனங்கள் உங்களுக்கு கடலைக்கொடி வேஸ்டேஜ் ஆகாது. இது கொடி எல்லாமே அரைக்கலைங்க, அதனால் வந்து தூக்கி பேரலில் போட்டாச்சு. பேரலில் போடும்போது என்ன ஆகும், உங்களுக்கு குட்டிகள் கொடி அதிகம் வேஸ்டேஜ் ஆகாது. பெரிய குட்டிகள் தான் அப்படிங்கிறப்ப குனிஞ்சு எல்லாம் கொடிகள் நல்லா சாப்பிட்டுக்கும். சின்ன குட்டிங்களுக்கு பேரலில் போட்டால் கண்டிப்பாக எட்டாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 27 28 கிலோ அந்த ரேஞ்சில் வெயிட் இருக்கும். அப்படின்னா எல்லாம் பெரிய குட்டிங்க, கொடிகள் நல்லா சாப்பிட்டுக்கும் கடலைக்கொடியை. அதனால தான் வந்து நம்ம பேரலில் போட்டிருக்கோம். அரைச்சி போடுற மாதிரி இருந்தால் நம்ம எஸ்எஸ் தொட்டியில் நம்ம போட்டுருவோம்.